Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். துரைமுருகன் உங்களுக்கு தெரியும், அமைச்சர் துரைமுருகன், அதாவது திமுகவில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறார். ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஒரு துரைமுருகன் தான். அவர் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மது வந்து ரெண்டாம் தரம் தான், கிக்கு வந்து எதில் இருக்குன்னு கேட்டால் கள்ளச்சாராயத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நேற்றுக்கு ஸ்டேட்மெண்ட்டாக அல்லது ஏதோ ஒரு மீட்டிங்லேயோ பேசியிருக்கிறார். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு திமுக மந்திரி சபையில் ரெண்டாவது இடத்துல முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஒரு மந்திரி வந்து டாஸ்மாக்கில் போதை இல்லை, கள்ளச்சாராயத்தில் தான் போதை அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அதை நிச்சயமாக நம்ம ஏற்றுக்க தான் வேணும். ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சவர், இப்போ திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. அவரே அப்படி சொன்னார்னா நம்ம வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, மறுப்பு தெரிவிக்கக்கூடாது, அதுதான் நிஜம். அப்போது கள்ளச்சாராயம் ஏன் அவர் அப்படி சப்போர்ட் பண்ணி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அதில் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுன்னா நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். திருமாவளவன் என்ன சொன்னார் 4 நாளைக்கு முந்தி, அதாவது டாஸ்மாக்கில் வந்து சீலை உடச்சிட்டு அந்த மது பாட்டிலில் கள்ளச்சாராயத்தை கலந்து தான் விற்கிறாங்க, அப்போ தான் போதை அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வேலையை டாஸ்மாக் ஊழியர்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சம்பளம் என்னவோ மாதம் 4000மோ 5000மோ தான். ஆனால் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பாதிக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தா, இந்த கள்ளச்சாராயத்தை வந்து அவங்க வந்து பாட்டில் கலந்து விற்கிறாங்க. ஒரு ஏற்கனவே செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா வாங்கினாருன்னு, அதில் ஒரு கடைக்கு வந்து 60,000 வாங்கினார். அதில் பெரும்பகுதி வந்து ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அரசியல் பரிசெல்லாம் வந்த விஷயங்கள். இன்னும் ஒரு வருஷத்தை தாண்டியும் என்ன செய்கிறாரு, இன்னும் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. அவரால் முதலமைச்சரால் அவரை வெளியில் கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய ஆட்சி அப்படி இருக்குது. முதல்ல என்ன சொன்னார் இதே செந்தில் பாலாஜி, ஸ்டாலின் அரசு வந்து பதவி ஏற்று 11 மணிக்கு பதவி ஏற்றா 11:05க்கு நீங்கள் லாரி எடுத்துகிட்டு போயிட்டு மணலை கடத்தலான்னு சொல்லி சொன்னார். அப்படியே அவங்க கடத்தினா யார் தடுத்தாங்கன்னா தடுத்தவங்க இருக்க மாட்டாங்கன்னாரு. அதே மாதிரி இருக்காமல் பண்ணாங்க. என்ன செஞ்சாங்கிறது நமக்கு தெரியும். அதை தடுத்தவங்கள கொலை பண்ணிவிட்டு அவங்களுக்கு 1 கோடி ரூபா நஷ்ட ஈடு யார் தந்தா? இந்த ஸ்டாலின் தந்தார். இதில் வந்து சம்பாதிக்கிறது யாருன்னு சொன்னால், மது ஆலைகள் தயார் பண்ணுறது யாருன்னு சொன்னால், ஜெகத் ரட்சகன், பொன்முடி, அப்புறம் கனிமொழி, இவங்க 3 பேரும் தான் டாஸ்மாக்குக்கு வந்து என்ன செய்கிறாங்க, மது சப்ளை பண்ணுறாங்க. இதில் ஜம்பமாக வேறு போன தடவைக்கு முந்தின தடவை என்ன சொன்னாங்க கனிமொழி, விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் நம்ம தமிழ்நாடு தான், அது காரணம் சாராயம் மதுக்கடைகள் தான். நாங்கள் வந்தால், எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக் வலிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி நிருபர்கள் கேள்வி கேட்கும்போது என்ன சொன்னாங்க, அது நான் சொன்னது எப்போ, போன எலெக்ஷனில் போட்டேன், ஆனால் நீங்கள் அது ஓட்டு போட்டிங்களா? ஸ்டாலினோட மகன் உதயநிதி என்ன சொன்னார், எங்கள் தாத்தா சொன்னார்ல நான் மதுவிலக்கு கொண்டு வரேன், என்னை ஆட்சியில் அமர்த்துங்கன்னு, அப்போ நீங்கள் அமர்த்துனீங்களா? அதனால் நாங்கள் என்னால் மதுவிலக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கடையில் துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, மதுவிலக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத வேற சொல்கிறார். சாத்தியம் இல்லைன்னா பீகாரில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, குஜராத்தில் இல்லை, அதெல்லாம் சாத்தியம் இல்லையா? மனசு இருந்தால் தானே. ஏற்கனவே சாராயம் தொழிற்சாலையை வச்சுருக்கிறவங்க நீங்கள் தான், மந்திரிகள் தான், அதனால் சாத்தியம் இல்லைங்கிறத அவர் சொல்கிறாரு. இதுக்கடையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சினவனை 10 வருஷம் ஆயுள் தண்டனை அல்லது 10 வருஷம் கடுங்காவல் போட போகிறோம், நான் வந்து இரும்பு கரங்கொண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுறவனை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? வேடிக்கை என்னென்னா யார் சொல்கிறான்னா இதே ஸ்டாலின் சொல்கிறாரு. இது வரைக்கும் இத்தனை வருஷம் ஆச்சு, யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் தண்டனை அனுபவிச்சிருக்கிறானா? நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்லை படிச்சிருக்கிறோமா? எதுவுமே கிடையாது. ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சறது பூரா இவங்க தான். ஏற்கனவே துரைமுருகன் சொல்லிட்டாரு, கள்ளச்சாராயத்தில் தான் கிக் அதிகங்கிறத அவர் சொல்கிறாரு. திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, கள்ளச்சாராயம் நம்ம டாஸ்மாக்கில் கலந்து தான் விற்கிறாங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் நடக்குது. இதில் வந்து சால்ஜாப்பு சொல்கிறாரு, முதல்வர் வந்து இரும்பு கடன் கொண்டு நான் ஒழிப்பேன். இதெல்லாம் வீர வசனங்கள் பேசுகிறதுக்கு வேணால் நல்லா இருக்குமா தவிர இதெல்லாம் நிச்சயமாக நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும். ஏன்னா வரும்படி அவங்களால தான் வருது, கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்களால தான் வருது. இவ்வளோ சொல்கிறவர் மந்திரிகளை சொல்லலாம்ல, கள்ளச்சாராயம் காய்ச்சினா மந்திரியோட பதவி போயிடும்னு சொல்லலாமே. இந்த இப்போ முத்துசாமி இதான் அந்த மதுவுக்கு மந்திரியாக இருக்கிறாரு. அவர் பதவி ஏதாவது மாற்றினீங்களா? ஏற்கனவே 30,000 கோடி இந்த வந்து 2 வருஷத்தில் கொள்ளையடிச்சிட்டாங்க. கருணாநிதி போய் ஆயுசு பூரம் சேர்த்தது கூட இவங்க சேர்த்தது எவ்வளோ கம்மியோ அதை விட பல மடங்கு இவங்க சேர்த்துட்டாங்கன்னு சொன்ன இவர் தியாகராஜன் பழனியப்பனா அவர் வந்து என்ன பண்ணாங்க, நிதியமைச்சர்லேருந்து மாற்றி வேறு துறைக்கு போட்டாங்க, ஐடி துறைக்கு. கேட்டால் அதில் அது மாதிரி இதுலேயும் அவர் அற்புதமாக வேலை செய்வார், அதனால் மாற்றுறேன்னு சொல்லி சால்ஜாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வாயவை திறக்கிறத விட்டுட்டார், கேடு கெட்டு போங்கன்னு விட்டுட்டார். அதனால் டாஸ்மார்க்கில் உள்ள மது வந்து போதை இல்லை, கள்ளச்சாராயம்தான் போதைன்னு சொல்லிட்டு மந்திரிகளே என்னது சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, நீங்கள் கள்ளச்சாராயம் குடிங்க அப்படிங்கிறது தானே இதுக்கு அர்த்தம். கள்ளச்சாராயம் தான் கிக்கு, டாஸ்மாக்கில் கிக்கு இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மக்கள் எல்லாம் என்னன்னு நினைப்பான், ஓஹோ மந்திரியே சொல்லிட்டார், அதுவும் நம்பர் 2 சொல்லிட்டார், முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக இருக்கிறவர் சொல்லிட்டார், திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவரே சொல்லிட்டாருன்னா அதுதான் நிஜமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் கள்ளச்சாராயத்தை நோக்கி போவோம். கள்ளச்சாராயம் காய்ச்சறது போகிற யார்? எல்லாம் இவங்க மாவட்டம் வட்டம் அந்த மாதிரி ஆட்கள் தான் காய்ச்சுறாங்க, அவங்க தான் உடந்தையாக இருக்கிறாங்க. அதனால் இதில் இன்னொன்று சொல்கிறாரு ஸ்டாலின் வந்து இன்ஸ்பெக்டரையும் கலெக்டரையும் சஸ்பெண்ட் பண்ணிவிடுவேன். அப்படி சொன்னவர் யார் இதுக்கு உடந்தையாக இருக்கிறாரோ அந்த மந்திரியவும் மாவட்ட செயலாளரையும் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தால் அது நியாயமாக இருக்கும், அதுதான் உண்மையாகவும் இருக்கும். அதை விட்டு போட்டு கலெக்டர் என்ன செய்வார்? கலெக்டர் போய் பிடிச்சாருன்னா நீங்கள் விடுறீங்களா? கலெக்டரு முன்னக்கூட்டி இந்த கள்ளச்சாராயத்தை பற்றி தெரிஞ்சு தான் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து என்ன செஞ்சார், முன்னக்கூட்டியே பதவி காலம் முடியறதுக்கு முந்தைய நான் ரிசைன் பண்ணுறேன்ட்டு ரிசைன் பண்ணிட்டார். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் அவர் ரிசைன் பண்ணார். அப்போ இவர் வந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ண போகிறாராம், காய்ச்சனவனுக்கு ஆயுள் தண்டனை தர போகிறான். வேடிக்கையாக இல்லை, ஏதோ நடக்குது, நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும். இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு கண்ணை மூடிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா இந்த ஜனங்கள் திருந்தி திமுகவை ஒழிச்சாங்கன்னா பரவாயில்ல, என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.